Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 25வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. இயேசு போஜனம் பண்ணின பின்பு அவர் பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரத்தில் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். ஆண்டவர் இந்த வசனத்தில் தம்முடைய பாடுகள், தம்முடைய மரணங்கள், தம்முடைய உயிர்த்தெழுதல், அவருடைய வருகைகள், அவர் நமக்காக என்ன செய்தார் என்பதை, அவருடைய மரணத்தை, அவருடைய இரத்தத்தை, அவர் நமக்காக பட்ட பாடுகள் எல்லாம் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதே போலதான் நாம ஒவ்வொரு நாள் கர்த்தருடைய பந்தியிலும் இதை நாம் நினைவு கூறுகிறோம். இப்படி வேதத்தில் கர்த்தர் உபாகமத்தில், யாத்திராகமத்தில் ஆண்டவர் முழு வேதாகமத்திலும் ஒவ்வொரு இடங்களிலும் அவர் சொன்னதான ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? இதை நினைவில் கொள்ளுங்க, இதை மறந்துடாதீங்க அப்படின்றத அவர் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். இதை எப்படி நினைவு கூறும்படி செய்யுங்க, இதை நினைச்சு பாருங்க அப்படின்னு ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய சொன்னாரோ, அது போலவே ஆண்டவர் வேதத்தில் ஒவ்வொரு இடங்களிலும் நாம் பார்க்கும்போது இதை நினைச்சுக்கோங்க, இதை மறந்துடாதீங்க, இதில் நினைவில் கொள்ளுங்க, இதை நினைவில் கொண்டு உங்க வாழ்க்கையை செயல்படுத்துங்க, நடத்துங்க அப்படின்றத ஆண்டவர் பல இடத்திலே சொல்லியிருப்பார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில 4 விஷயங்களை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது remember there is 4 things. அப்போ 4 காரியங்களை நாம மறக்கவே கூடாது. என்னென்ன காரியங்களை மறக்க கூடாதுங்க? எந்த சூழ்நிலையிலும் 4 காரியத்தை நம்ம மறக்க கூடாது. ஒண்ணு, கர்த்தர் உங்களுக்காக ஒரு வழியை உருவாக்குவார் என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. அப்ப ஆண்டவர் எதை நினைச்சு பார்க்க சொன்னாரு, எதை மறந்துடாத அப்படின்னு சொன்னாருன்னா, உங்களுக்காக ஒரு வழியை நான் உருவாக்குவேன் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. அநேக நேரத்தில் மனிதர்களாகிய நாம வழியே இல்லாத போது திக்கு திணறி கொண்டிருக்கிறோம். சத்துரு நம்மளை பார்த்து சிரிக்கிறான், எந்த வழியும் இல்லையே அவனுக்கு, வாழ்றதுக்கு வழி இல்லையே, பொழைக்கிறதுக்கு வழி இல்லையே அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, வழியே இல்லாத சூழ்நிலையில உங்களுக்காக நான் ஒரு வழியை உருவாக்குவேன் என்பதை நீ மறந்து போகாத, உன் நினைவில் கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, ஆண்டவர் அதாவது பைபிள்ல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சத்துருக்கள் உனக்கு விரோதமா ஒரு வழியில வருவாங்களாம், ஆனா 7 வழியில ஓடி போயிடுவாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், இந்த வசனத்தை இப்படி படிச்சு பாருங்களேன், இதை இப்படி தியானித்து பாருங்களேன். எனக்கு என்னுடைய சத்துரு என்னை எதிர்க்கிறதுக்காக அழிக்கிறதுக்காக வரவன் ஒரு வழியில வரான், அவனுக்கே தப்பிக்கிறதுக்கு 7 வழியை ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொன்னா அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எத்தனை வழியை அவர் உண்டாக்க வல்லவராய் இருக்கிறார். அப்போ உங்க வாழ்க்கையில ஒருபோதும் நீங்க எந்த சூழ்நிலையில மறந்துடவே கூடாத காரியம் என்ன தெரியுங்களா? எனக்காக கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்குவார். அவர் வானத்தையே வாசலாய் உண்டாக்கி எனக்கான ஒரு வழியை உண்டாக்குவார். செங்கடலையே எனக்கான ஒரு வழியை அவர் உண்டாக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த கால வேளையில எத்தனை பேரு வழி இல்லாம வழி அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா?
எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, எனக்கான வழியை என் கர்த்தர் உருவாக்குவார். அது எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் என் கர்த்தர் எனக்கான வழியை உருவாக்குவார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்க. God will make a way for you. இரண்டாவதாக, தேவன் உங்கள் போர்களில் உங்களுக்காக போராடுவார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வாருங்க. யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டது போல கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்களுக்காக யுத்தம் செய்யறதுக்கு யாருமே இல்லையா? ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வேன்னு சொல்றாரு. அப்போ நீங்க போய் யுத்தத்தை நடத்தாதீங்க, நீங்க போய் ஒருத்தர் கிட்ட முட்டாதீங்க, நீங்க போய் ஒருத்தர் கிட்ட மோதிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உனக்காக கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? யுத்தம் செய்வேன் என்று சொல்றார். அப்போ உங்க போர்கள்ல, போர்க்களத்துல உங்களுக்காக நின்று உங்களுக்காக நான் போராடுவேன், உங்களுக்காக நான் போராடி ஜெயத்தை உங்களுக்காக கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க மறந்துடாதீங்க. உங்க யுத்த நேரத்துல, உங்க போராட்ட நேரத்துல நானே யுத்தம் பண்ணுமா, நானே போராடணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்றவரா இருக்கிறார். நீங்க யுத்தம் பண்ணீங்கன்னா கர்த்தர் சும்மா ஆயிடுவாரு. கர்த்தர் யுத்தம் பண்ணும்படி அனுமதித்தால் உங்களுக்கான வெற்றி நிச்சயம் உண்டு. So God is fighting for your battles. அப்போ ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார் அன்பு தேவ பிள்ளைகளே. மூன்றாவதாக நாம் நினைவில் கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, ஜெபமே சிறந்த தீர்வு. அப்போ ஜெபிக்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. The best solution என்ன தெரியுங்களா? எல்லா ப்ராப்ளத்துக்கும் எல்லா காரியத்துக்கும் பெஸ்ட் சொல்யூஷன் எதுன்னா ஜெபம். அப்ப அந்த ஜெபத்தை நீங்க விட்டுறாதீங்க. அதைத்தான் ஆண்டவர் நினைவில் கொள்ள வைக்கிறாரு. Prayer is the best solution. நம்ம வாழ்க்கையில எது பெஸ்ட் சொல்யூஷன் தெரியுங்களா? ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறது தாங்க பெஸ்ட் சொல்யூஷன். அப்போ நம்ம வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் தீர்க்கணும், எல்லா காரியத்தையும் நாம செயல்படுத்தணும், இல்லை அதை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ஜெபந்தாங்க முக்கியம். ஜெபிக்கிறவங்களா இருங்க, ஜெபத்தை நிறுத்தாதீங்க, தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருங்க. கர்த்தர் நிச்சயம் நம்முடைய எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்றதுக்கான ஒரு ஃபார்முலாவாக ஜெபத்தை நமக்காக வைத்திருக்கிறார். பாருங்க, ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு சொல்லி கணக்கு பாடங்கள் எல்லாம் அப்படி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் கணக்கில் நம்ம ஜெயிச்சிடலாம், இல்லை அதை வெற்றியாக போட்டுடலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில் கூட நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பெஸ்ட் ஃபார்முலா எது தெரியுங்களா? ஜெபதாங்க பெஸ்ட் ஃபார்முலா. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிறதை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாது. தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்க. ஸோ அதுதான் பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கிறது. நான்காவது நாம் எதை நினைவில் கொள்ளணும் தெரியுங்களா? தேவனுடைய நேரத்தை நாம் நம்ப வேண்டும். தேவனுடைய நேரத்தை நம்புங்க. Trust God timing. ஆண்டவருடைய டைமை நம்புங்க.
உங்க காலங்கள் வீணாயிட்டு இருக்குதே, நேரங்கள் வீணாயிட்டு இருக்குதேன்னு கவலைப்படாதீங்க. காத்திருக்கிறது கடினம் தான், காத்திருக்கிறது இளைக்க பண்ணுதான், காத்திருக்கிறது நமக்குள்ள சோர்வை உண்டாக்கும் தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் நேரத்தை நம்புப்பா. உன் நேரம், உனக்கு நேரம் கிடைக்குது, உனக்கு டைம் கிடைக்குதுன்றதுக்காக நீ ஓடி ஒளியாத, ஓடி காரியங்களை செய்யாத. என் நேரத்துக்காக நீ காத்திரு, என் நேரத்தை நம்பு. என்னுடைய நேரத்துல எங்கிருந்து வரணும், யார் மூலம் வரணும், எப்படி வரணும், என்ன வரணுன்றத என் நேரத்துல நான் உனக்காக என்ன பண்ணுவேன், செய்வேன்னு சொல்றாரு. அப்ப 4 காரியங்களை நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் மறக்கவே கூடாது. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இந்த 4 காரியத்தை உங்க வாழ்க்கையில மறக்காதீங்க. அப்படி மறக்காம இருந்தீங்கன்னா நிச்சயம் இந்த 4 காரியத்தை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அதை செயல்படுத்தி காமிப்பார். நமக்கான வழியை உண்டாக்குவார், நமக்கான யுத்தத்தை செய்வார், நமக்கான தீர்வை கொடுப்பார். அவருடைய நேரத்திலே அதை செயல்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எவைகளை நினைத்து பார்க்க வேண்டும், எவைகளிலே நினைவில் கொள்ள வேண்டும், ஆண்டவரே எவைகளை நாங்கள் மறக்க கூடாது என்பதை குறித்ததான 4 காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, இந்த 4 காரியத்தை மனதில் கொண்டு எல்லாவற்றின் மீதும் ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்திரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் சொன்னவைகளை நினைவில் கொண்டு எங்க வாழ்க்கையில நாங்க எங்க டெஸ்டினியை ஆண்டவரை நோக்கி பயணிக்க, எங்க டெஸ்டினியை அடைவதற்கு தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதித்து வழி நடத்தும். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.